ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட். உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and burqa, இதுதான் நம்ம shop.
ஒரு மூணு சாரி இருக்குது.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கு சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வீடியோக்கு முன்னாடி நான் சின்ன ஒரு அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம்.
சாரி அனுப்பிச்சிருக்கேன். பார்சல் வந்து
சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 195 சாரி நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. மோஸ்ட் வாண்டட் சாரின்னே சொல்லலாம். 195 சாரி போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவே இப்போ மறுபடியும் உங்களுக்கு 450 400 அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் 195 கொண்டு வந்திருக்கேன். எது வேணுமோ கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் எல்லாமே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகும். என்ன என்கிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் வீடியோ போட போகிறேன். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் டெய்லி வேருக்கு ஒரு சூப்பரான ஒரு சாரினே சொல்லலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் 3 சாரி எடுக்கிற ஒரு ஷிப்பிங் வரும் 60 ரூபா தான். 3 சாரிக்கு மேலே நீங்கள் அதிகமாக ஷிப்பிங் போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் சாரி போச்சுன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 20 ரூபா அந்த மாதிரி வரும், அவ்வளோதான் வரும். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்த்துருவோம். ஓகேவாம்மா?
இருக்குதா?
பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் பாருங்க 195 சாரி, ஒரு சூப்பரான ஒரு சாரி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. சின்ன சின்ன பூ போட்டு அழகான க்யூட்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூ வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, Italian georgette design Barbie doll. இது செம க்யூட்டான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜிக்ஜாக் டைப்ல வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான சாரி. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான் வரும். அடுத்தது பாருங்க, பியூர் காதி. இது இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பியூர் காதியில் கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 போட்டிருக்கு. இப்போ ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கனால உங்களுக்கு ஜஸ்ட் 195 போட்டு தரேன். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க சில்க் சாரி. இது வந்து சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 195 பொறுத்தவரை சூப்பரான ஒரு அருமையான ஒரு காதி சில்க், ரொம்ப அழகா இருக்கும். அடுத்தது பாருங்க, 195 saree பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்தா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுஸ்மிதா டிசைன் சாரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பிராண்டட் ஐட்டம். அழகான குட்டி குட்டி பூ போட்டு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. வெறும் இன்னைக்கு ஒரு ப்ளவுஸ் ரேட்டு கூட கிடையாது. அதனால உங்களுக்கு அவ்வளோ சீப்பாக போட்டு கொடுத்துட்ருக்கோம். அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். இங்கே பாருங்க, ஒரு சின்ன பூ போட்டு ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க.
சரிம்மா, அந்த பர்பிள்.
இந்த சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி டிசைனில் ரொம்ப ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ரேட்டு சொல்லு.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்
ஆ,
195 தான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, பிக்க பண்ணிக்கணும் எவ்வளோ மாதிரி. அடுத்த கலர் பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. முந்தானி பாருங்க. சாரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாமே ஒரு டால் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, கிரேப் வந்துருக்கு பாருங்க. எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து மிக்ஸ் சாரி தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ரெண்டுமே மிக்ஸ் இல்லாமல் வெறும் 195 சாரி மட்டும் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இன்னைக்கு ஃபுல்லாமே அதுதான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 195 சூப்பராக இருக்கும். பியூர் கிரேப்பு. நாங்கள் ஒயிட் வந்துருச்சு. சின்ன சின்ன பூ நிறைய பேர் கேட்பாங்க, அவங்களுக்காக அது கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே வித் ப்ளவுஸோட இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகாக இருக்கும்.
இது எவ்வளோ லென்த் இருக்கு?
பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 195 ரேஞ்சாக வரும். எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியலுமா, அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ரொம்ப கூலிங்காக இருக்கும். அது நீங்கள் வீட்டுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க அப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க. இந்த ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக டிசைன்ஸ் கொடுத்து ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். அடுத்தது பாருங்க, சிம்ரன் சில்க் சொல்லுவாங்க. இது ஒரு பிராண்டட் ஐட்டத்து கூட சேர்ந்தது. இதுவும் பாருங்க ஜஸ்ட் 195 தான். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே 195 அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கூட சேர்ந்தது தான் போட்டிருக்கோம் எல்லாமே. அடுத்தது பாருங்க, சுஸ்மிதா டிசைனர் இது. இங்கே பாருங்க எல்லா டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம க்யூட்டாக இருக்கும். எல்லாமே சிங்கிள் பீஸ்னால உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்காது. கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. ப்ளூ இது போட்டு ப்ரௌன் கோர் போட்டு இந்தா சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். அதுலேயே பாருங்க அழகான ஒரு பியூர் மயில் ஒரு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம அழகாக இருக்கும். இந்தா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்.
என்ன வீணா?
1650 போட்டு கொடுத்துருமா. சூப்பரான ஒரு டிசைனு. ரொம்ப ஒரு கூலிங்கான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
1500.
இந்தா
இல்லக்கா, 1650.
சரி 600 போட்டு விடுமா? வேண்டாமா, ரொம்ப கம்மி இல்லை. இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட நான் கேட்க மாட்டேனே.
500மா.
இந்தாங்க. ஆ இந்தா.
500க்கு போடுங்க.
இல்லை வேண்டாமா, ஒரு 100 ரூபாய் பார்க்க வேண்டாமா. நானே உங்களுக்கு பார்க்காம நான் எடுத்து போட்டிருக்கேன். இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி மாதிரி. இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி கிடைக்காது. இது ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் உள்ளது. ஜஸ்ட் ரேட் அதான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. இந்த அடுத்தது பாருங்கள், பவுடர் கிரேப் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சாரி. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கூட சேர்ந்தது. இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டஃப் ரொம்பவே நல்லா இருக்கும். ஜஸ்ட் 195க்கு சான்ஸே இல்லை இந்த மெட்டீரியல்லாம். இது பாருங்க பியூர் பாருங்க மிஸ் இந்தியா பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் எல்லாமே செம்மையாக இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. இது பாருங்க அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாமே ஒரு அழகான செக்குடு டிசைனில் கொடுத்துருக்காங்க.
கீழ எதுவும் இல்லையா?
எல்லாமே அழகான saree இது. ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு ரெட் கலரில் ஒரு குட்டி குட்டி டொக்கோமோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்தா எப்படி க்யூட்டான ஒரு டிசைன்ஸு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு காம்போல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கம்மா, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு குட்டி குட்டி டிசைன் போட்டு நேவி ப்ளூவில் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க டிசைனு. பிராண்டடில் மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன்லாம் அழகாக யூனிக்காக கொடுப்பாங்க. இல்லாட்டினா ஒரு பச்சை மஞ்சள் சோப்புன்னு போட்டு அடிக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க இந்த ரேட்டுக்கு. ஏன்னா நம்ம கொடுக்குறது பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி ஐட்டம். சிங்கிள் சிங்கிள் பீஸ்னால தான் இந்த ஜஸ்ட் 195 கொடுத்துட்ருக்காங்க. இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து 195 வந்து சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க, அருமையான ஒரு டிசைன் பாருங்க. லைட் ஒரு பிங்க் கலருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம க்யூட்டான saree, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு ப்ளூ கலர் அழகான ஒரு ரவுண்ட் டிசைன் போட்டு அதில் ஃபுல்லாமே பட்டர்ஃப்ளை வச்சு கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும்.
நான் இப்போ தந்தது தாங்க.
இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான் வரும். எது வேணும் தாராளம் புக் பண்ணி. எல்லாமே வித் ப்ளவுஸோட தான் இருக்குது. இது பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சாண்டில் கலருக்கு நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ், இதெல்லாம் பல்லு எல்லாமே வந்து க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, பார்பியில் பாருங்க, இது ரொம்ப வித்தியாசமான டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடில் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். வித் ப்ளவுஸோட எல்லாமே ப்ளவுஸ். அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாம் வித் ப்ளவுஸோட தான் இருக்கும். எந்த டேமேஜ் எந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. எது இருந்தாலும் வாபஸ் தான். நான் வந்து வீடியோவில் சொன்னால் எது சொல்கிறோமோ அதே சேம் அதே மாதிரி தான் இருக்கும். எந்த மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஜஸ்ட் 195 பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஒயிட் கலரில். அடுத்தது பாருங்க, ஜாமெட்ரிக்கல் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் ஜாமெட்ரிக்கல்ல பாருங்க, செம சூப்பராக இருக்குது. பியூர் ஜாமெட்ரிக்கல் டிசைன் ஜஸ்ட் 195க்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நாங்கள் எல்லா சாரியுமே விரிச்சு காமிச்சிருவோமா, இந்த கடையில் இருக்கிற மாதிரி 195 தானே அப்படின்னு சொல்லி சும்மா இப்படி இப்படி எடுத்து எடுத்து காமிக்கிறது கிடையாது. டோட்டலாக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிடறோம் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க. ஒயிட்டில் வந்து அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். அது மடிச்சு கொடுமா. இது அதில் பாருங்கள் பாந்தினி டிசைன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூர் பாந்தினியில் ஒரு அழகான ஒரு ஆனியன் கலரை கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் இன்றைக்கி நம்ம பார்க்குற saree 195 தான் பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க சிம்ரன் saree. இது நீங்கள் வீட்டுக்கு கட்டுறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சாரினே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் 3 saree வரையும் வரும், ஷிப்பிங் வரும் 60 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள், ஆஷ் கலரு எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஆஷ் கலரு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பல்லு டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பேட்டர்னு எல்லாமே ஜஸ்ட் ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. அடுத்தது பாருங்கள், ஒரு பீச் கலரு, ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு சின்ன சின்ன குட்டி பூ போட்டு போட்டிருக்காங்க. செம்ம சாஃப்ட் மெட்டீரியல். அடுத்தது பாருங்க, பாப்கார்ன் டிசைன் சொல்லுவாங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. பாருங்க எப்படி இருக்கு. எல்லாமே ஜஸ்ட் 195 தான் போட்டிருக்கோமா. இதில் எது வேணுமோ தாராளம் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கலெக்ஷன்ஸ் வேறு, எல்லாமே சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. அடுத்தது பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க. இது ஒரு டிசைன் பாருங்க. ஒவ்வொரு டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. என்ன வீடியோவில் பார்க்குறீங்களோ சேம் அதே தான் வரும், எதுவுமே மாற்றம் வராது. இதான் ப்ளவுஸ். இது சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. ஃபுல்லாமே க்ரீன் கலரில் ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன் வந்த மாதிரி வந்திருக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வேறு மாடல் வேணாலும் பார்க்கலாம்.
அப்படி சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த அடுத்தது பாருங்க, ஒரு க்ரீன் கலரு, சூப்பரான ஒரு க்ரீன் கலர் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. செம்ம சூப்பரான ஒரு டிசைனு, அழகான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். அடுத்தது பாருங்க, பாந்தினி டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனில் பாந்தினியில் டேப் வேறு வாங்கணும்ல. இந்தா இது பாருங்க, சுங்குடி பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே சுங்குடியில் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் 195 தான். அடுத்தது பாருங்க, கிரே கலரு.
ரொம்ப கொஞ்சம் கிராண்டாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி.
இது ஒரு பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு பாந்தினி டிசைனில் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸுமே எல்லாமே ஜஸ்ட் 195 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
அது 595 உள்ளது. இப்போ சிங்கிள் பீஸ் 395.
சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
ஆமாக்கா, நீங்கள் அப்படியே கட்டிக்கோங்கக்கா. ப்ளவுஸ் மட்டும்
இப்போ அடுத்தது பாருங்க, க்ரீன் கலரு.
இது 6:30 கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு
அப்படியே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் எல்லாமே. இது ஒரு கலர் இருக்குது,
பிளைன் ப்ளவுஸ் அன்மோல் 595.
சூப்பரான டிசைன். ஜஸ்ட் 195 தான் எல்லாமே போட்டுட்ருக்கோம். எதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே நல்லாயிருக்கும் பேட்டர்ன். அம்மா உங்களுக்கு எடுத்து கொடுங்கம்மா ஒரு ஆள்.
உனக்கு இது என்ன வேணும்?
இந்தா இது ஒன்று பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு லைட்டு ப்ளூ. எல்லாமே 195 தான். இன்றைக்கி சாதாரண ஒரு ப்ளவுஸும் கூட அந்த ரேட்டுக்கு ஸ்டிச் பண்ண முடியாதுமா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் இருக்குது இப்போ உள்ள ரேட்டுலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. ஜஸ்ட் 195க்கு. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு
சில்வரில் ஒன்று.
எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு ப்ளவுஸ் வந்து அழகான ப்ளவுஸு, ஒரு டிசைன்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான்.
எவ்வளோம்மா?
ஒரு எல்லோ கலரு
எங்கேங்க மாமா? கவரிங் கம்மலா? ஆ சரி சரி.
எப்படி இருக்கு பாருங்கள். இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான். இது ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்னு, ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
ஆ
அடுத்தது பாருங்கள், பியூர் கிரேப்பு.
சரிங்க மாமா, சரி சரி. நான் இங்கே பிஸ்மில்ல போய் பார்க்குறேன்.
ஆ சரி.
கஸ்டமர் இருக்குது, கஸ்டமர் இருக்குது.
ஆ சரி.
இந்த இது ஒன்று பாருங்கள், அழகான ஒரு பர்பிள் கலரு. இது வித்தியாசமாக இருக்கும் டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
ஆ சரி, நாங்கள் பார்க்குறோம், இதில் பார்க்குறோம் பிஸ்மில்ல. ஆ சரி சரி. ஆ.
உங்க பொண்ணு பக்கத்துல என்ன கலர் இருக்கு?
இது பாருங்கள், பியூர் ஜார்ஜெட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க.
இதுலயும் அந்த மாதிரி
செம சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே சூப்பரான ஒரு பேட்டர்னு. நாங்கள் ஃபைனல் பீஸு, அதுக்கப்புறம் ஒயிட் ஒன்று இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன்.
வேற கலரே இவ்வளோ தானே கலரு?
இதில் எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகாக இருக்கும். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் ஃப்ளவர் போட்டு ஒரு க்யூட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. செம சூப்பரான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
இந்த மாதிரி லைட் கலராக வருது.
அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஒயிட் கலரில் ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு பாருங்க. பெப்சி ப்ளூ கலருக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்குன்னு. செம அருமையாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 195 தான் போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் உங்களால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ண முடியும் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கெல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. வெறும் ஜஸ்ட் 195 தான் போட்டிருக்கேன். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு, கீழே என்னோட ஜிபே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டு விடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக எஸ்டி கொரியரில் உங்களுக்கு வந்து ஒரு 2 or 3 டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன்.
எடுத்தாச்சா பாரு.
அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள்.